ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவரோட கூலி படத்தின் டைட்டில் டீசருக்கு ரிவ்யூ கொடுத்திருக்கிறாரு துடை ஜீவா அவர்கள். இவர் எப்பவுமே வந்து ரஜினியை வந்து நெகட்டிவாக தான் பேசுவார். சமீபத்தில் அவருடைய வீடியோவில் வந்து ரஜினியை பற்றி பாசிட்டிவாக பேசியிருக்கிறத பார்த்து நமக்கே ஆச்சரியமாக போச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? பொதுவாக படத்தில் வந்து நடிகரோட கண்ணை மட்டும் காமிக்கிறது, இல்லை நடையை மட்டும் காமிக்கிறது, இல்லாட்டினா நடிகரோட நிழல் காமிக்கிறது, இதெல்லாம் வந்து வேறு எந்த நடிகருக்கும் அமையாது. அது ரஜினிக்கு மட்டுமே அமைஞ்சிருக்கு.
ரஜினி என்ட்ரன்ஸ் அந்த வழக்கம் போல கண்ணை மட்டும் காமிக்கிறது. பொதுவாக ஒரு நடிகருடைய கண்ணை மட்டும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, கையை மட்டும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, நடையை மட்டும்.
மேலும் மைக்கேல் ஜாக்சனுக்கு அப்புறம் ரஜினியோட நடை ஸ்டைல், அவரோட நிழலை பார்த்தே அது ரஜினியோட நடை ஸ்டைல்னு சொல்லுவாங்க. ரஜினி வர்றாருன்னா ரஜினியை காமிக்க மாட்டாங்க, ரஜினியோட இமேஜை காமிப்பாங்க.
ரஜினிகாந்த் மைக்கேல் ஜாக்சனுக்கு பிறகு ரஜினிகாந்துக்கு தான் ரஜினிகாந்துடைய நடையை இமேஜில் நிழலில் பார்த்தா அந்த நிழலை பார்த்தே இது ரஜினியோட நடடா, அந்த ஸ்டைலாக இருக்குன்னு இதை வந்து
தர்பார் படத்தில் ரஜினியோட இமேஜை வந்து ஓப்பனிங் சீனில் வந்து மிரட்டியிருப்பார் டைரக்டர். எல்லா நடிகருக்கும் வந்து இமேஜ் சரியாக வர்றதில்லை, ஆனால் ரஜினிக்கு அந்த நிழலே வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் கூலி படத்தில் லோகேஷ் அருமையாக ஓப்பனிங்கில் கண்ணை மட்டும் காமிச்சு அவரோட நிழலை கூட அருமையாக காமிச்சிருக்கிறாரு.
இமேஜ்லேருந்து காமிப்பாங்க. ரஜினி வரப்போறாருங்கிறத ரஜினியோட இமேஜில் காமிப்பாங்க. தர்பார்லையும் அப்படிதான், ரஜினியை காமிக்க மாட்டாங்க, ரஜினி நடக்கிறத அந்த இமேஜ்.
ஸோ தலைவரை வச்சு இது பண்ணாலுமே அது ட்ரெண்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் இமேஜ், அந்த நிழலே அவருடைய ஆக்ஷன், பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்டைல் பண்ணும்போது அழகாக இருக்கும். அதை இந்த டைரக்டர் நல்லா பயன்படுத்தி இருக்கிறார்.